இந்த வாரம் சலவாத்துக்களுடைய எண்ணிக்கை எண்பதாயிரம் சலவாத்துக்களை ஓதியிருக்கிறார்கள். சலாத்துன் நாரியா ஆயிரத்தி இருநூறு சலாத்துக்களை ஓதியிருக்கிறார்கள். சலாத்து தாஜி தாஜ் சலவாத்தை நூத்தி ஐம்பது சலவாத்துக்களை ஓதியிருக்கிறார்கள். இதற்குண்டான துவாக்களை இந்த மஜ்லிஸில் நம்ம செய்யலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக பிஅன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்தல் மன்னான் بديع السماوات والأرض ذو الجلال والإكرام يا حي يا قيوم. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم وأنت المستعان وعليك البلاغ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا الله, கிருபையுள்ள நாயகனே, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையுள்ளவனே யா அல்லாஹ், மன்னிப்பில் அழகானவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள் யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள் யா அல்லாஹ், பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள் யா அல்லாஹ், நீயோ மகா பெரும் கிருபையுள்ளவன் யா அல்லாஹ், பாவங்களுக்கு மன்னிப்பு கோருவதை விரும்பக்கூடியவன் யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாதுமார்கள், உற்றார் உறவினர்கள் யாவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து வைப்பாயாக யா அல்லாஹ். கண்ணியத்திற்குரித்தோனே யா அல்லாஹ், உலகிலுள்ள முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். இந்த உலகத்திலே நாங்கள் வாழுகின்ற காலங்களிலெல்லாம் உன்னை மறந்து விடாமல் நாங்கள் உன்னை நினைவு கூறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, அலா தத்ம இன்னுல் குலூப், உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் சாந்தி பெறுவது எப்படி தெரியுமா? பிதிக்ரில்லாஹி தத்ம இன்னுல் குலூப், அல்லாஹ்வை நினைவு கூறுவதை கொண்டுதான் உங்களுடைய உள்ளங்கள் சாந்தி பெறுகிறது என்று கூறுகிறாய் யா அல்லாஹ். ரப்பே, உன்னை நினைக்கக்கூடிய பாக்கியத்தை அனுதனி அனுதினங்களிலும் ஒவ்வொரு சட பொழுதிலும் கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, உன்னை மறந்து வாழக்கூடியவர்களில் ஆக்கிவிடாதே யா அல்லாஹ்.
முஸ்லிம்களாக வாழ்ந்தது போன்று முஸ்லிம்களாக மரணமாக்குவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய ஈமானிலே எந்த வகையிலும் தடை பிறண்டு விடாமல் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். தொழுகையை தவறாமல் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. முஃமினானவர்களுக்கு தொழுகை என்பது குறிப்பிட்ட நேரத்தில் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறாயே யா அல்லாஹ். கடமையான பரவான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு தொழுக வேண்டும் யா அல்லாஹ். ரப்பே, தொழுகின்ற பொழுது உன்னுடைய நினைப்பை கொடுப்பாயாக யா அல்லாஹ். உனக்கு அஞ்சி உன்னையே நினைத்து தொழுக வேண்டும் யா அல்லாஹ். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாவதாக. அல்லதீனஹும் யுராஊன, அவர்கள் மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுகிறார்கள் என்று கூறுகிறாய் யா அல்லாஹ். அல்லதீனஹும் யுராஊன் வயம்னஊனல் மாஊன் என்று கூறுகிறாய் யா அல்லாஹ். ரப்பே, எங்களுக்கு தொழுகையிலே உள்ளச்சத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். தக்வா என்ற இறையச்சத்தையும் தவக்குல் என்ற பரஞ்சாட்டுதலையும் யகீன் என்ற உறுதியையும் கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் கேட்க கேட்க கொடுக்கப்பவனே யா அல்லாஹ், எதையும் எங்களிடத்திலே இல்லை என்று நீ சொல்லியதில்லை யா அல்லாஹ். ரப்பே, நீ விசாலமானவன் யா அல்லாஹ். ரப்பே, நீ விசாலமானவன் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நீ கஞ்சனும் இல்லை, உனது கஜானா பஞ்சமும் இல்லை யா அல்லாஹ். எங்களுக்கு உன் புறத்தில் இருந்து ரிசுக்கை அளிப்பாயாக யா அல்லாஹ். யாரிடத்திலும் கையேந்தி விடாத, கையேந்தி விடுகின்ற அவல நிலையை விட்டு காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய நெற்றிகள் இதுவரையிலும் முன்னல்லாதவர்களுக்கு எப்படி சஜிதா செய்யவில்லையோ அதை போன்று முன்னல்லாதவர்களிடத்திலே நாங்கள் தேவையாக இருக்கக்கூடிய அவல நிலைகளை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக ரப்பே. நாங்கள் ஜகாத்தை கொடுக்க வேண்டும் யா அல்லாஹ், ஜகாத்தை கொடுக்க வேண்டும் யா அல்லாஹ். ஜகாத் கொடுக்கும் அளவிற்கு பொருள் செல்வத்தினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். உன்னுடைய பாதையிலே நாங்கள் வழக்கரமாக அளிக்க வேண்டும் யா அல்லாஹ். உன்னுடைய பாதையில் உன்னுடைய பள்ளிகள் கிட்டுவதற்குண்டான பல வேளைகளில் இந்த இஸ்லாத்திற்காக நாங்கள் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரப்பே, ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் சக்தியையும் கொடுப்பாயாக யா அல்லாஹ். போன வருடம் ரமலானில் இருந்தவர்கள் இந்த வருடம் ரமலானில் இருப்பதில்லை யா அல்லாஹ். ரப்பே, எங்களுக்கு பல ரமலானுடைய நோன்புகளை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய நோன்புகளிலே ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே, நாங்கள் ஹஜ் செய்ய வேண்டும் யா அல்லாஹ், ஹஜ் செய்ய வேண்டும் யா அல்லாஹ். உன்னுடைய இறையில்லமாம் காபாவிற்கு நாங்கள் வந்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று தல்பியாவை மொழியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ்.
அல்லாஹ்விற்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று உனது திருமறையிலே நீ கூறுகிறாயே யா அல்லாஹ். ரப்பே, எங்களுக்கு அந்த மக்காவை காட்டுவாயாக யா அல்லாஹ். ரசூலுல்லாஹினுடைய மதீனாவிலே சென்று பெருமானாரிற்கு சலாம் உரைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக யா சய்யதி யா ஹபீபி யா ரசூலல்லாஹ் என்று ஸலவாத்துகளை அங்கு சென்று பெருமானாருக்கு மொழிகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யார் என்னுடைய கபரிலே வந்து என்னை பார்த்தார்களோ அவர் உண்மையிலேயே என்னை பார்த்தவரை போன்றவர் ஆவார் என்று பெருமானார் சொன்னார்களே யா அல்லாஹ். ரப்பே, எங்களுக்கு மதீனமா ஷரீஃபிற்கு வந்து அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உலகிலே நடக்கக்கூடிய எல்லா விதமான அகம்பாவங்களை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். மது அருந்துகின்ற பாவத்தை விட்டு காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். ஜினா செய்வதை விட்டும், கோல் சொல்வதை விட்டும், புறம் சொல்வதை விட்டும் காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். மற்றொருவர் துன்பத்தில் உழண்டு கொண்டிருக்கின்ற பொழுது அதிலே நாங்கள் இன்பம் காணுகின்ற அவல நிலைகளை விட்டு காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். பிறன் சாக வேண்டும், நாங்கள் வாழ வேண்டும் என்கின்ற நினைக்கக்கூடிய தீய குணங்களை விட்டு காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். நாங்கள் யாருக்கும் மத்தியிலே முகஸ்துதிக்காக எதையும் செய்து விடாமல் காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். பிறர் பார்க்க வேண்டும், பிறர் எங்களை காண வேண்டும் என்பதற்காக நோன்புகளோ தொழுகைகளோ தொழுது விடாமல் நாங்கள் பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எல்லா நிலைகளிலும் உன்னையே நினைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹ், முஃமின்கள் யார் என்று தெரியுமா? அவர்களிடத்திலே அல்லாஹ்வினுடைய பெயர் நினைவு கூறப்பட்டால் தக்ஷாகும், அவர்கள் பயப்படுவார்கள். இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கிவிடும் என்று நீ கூறுகிறாய் யா அல்லாஹ். அல்லாஹ் என்ற உன்னுடைய திருநாமத்தை நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். அல்லாஹ் என்ற உனது பெயர் எங்களுக்கு முன்னால் உச்சரிக்கப்படுகிறது யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளங்கள் நடுங்கவில்லை யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளங்களிலே உனது பயம் வரவில்லை யா அல்லாஹ். அலம் யஅனில் ஆமனு அன் தக்ஷா குலூபுகும் லிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வினுடைய பெயரை நினைவு கூறியதற்கு பின்பும் உங்களுடைய உள்ளங்கள் நடுங்கவில்லையா என்று நீ கேட்கிறாய் யா அல்லாஹ். ஃபல்யல்ஹகு கலீலா, கொஞ்சமா சிரிங்க, வல்யபுகு கசீரா, அதிகமா அழுகுங்கன்னு சொல்லுகிறாயே யா அல்லாஹ். ரப்பே ரஹமானே யா அல்லாஹ், உனது மேல் எங்களுக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சத்தினால் அனுதினமும் உன்னுடைய இடத்திலே கையேந்தி அழுகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். தகஜ தொழுகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அண்டை வீட்டார்கள் சுற்றத்தார்களுக்கு மத்தியில் நல்ல பெயர்களை எடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். சண்டை சச்சரவுகளை விட்டு காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். இந்த ஊரிலே யார் யாரெல்லாம் கன்னியான்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் சாலிகான கன்னி பெண்களை கொடுப்பாயாக யா அல்லாஹ். திருமணமாகாத பெண்களுக்கு சாலிகான மனைவிகளை கணவன்களை அமைத்து கொடுப்பாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு நல்ல புறமான குழந்தை செல்வங்களை கொடுப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹமானே யா அல்லாஹ்.
எந்த ஒரு இயற்கை சீற்றங்களை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். நாங்கள் மண்ணுக்குள்ளே புதைந்து விடாமல், சுனாமிகளால் அழிக்கப்பட்டு விடாமல், வெள்ளங்களால் பாதிக்கப்பட்டு விடாமல் எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். நில நிலநடுக்கங்களினால் பீதிக்கப்படுகின்ற அவல நிலைகளை விட்டு காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எரிமலைகளினுடைய கொந்தளிப்புகளை விட்டு காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், இயற்கையான சீற்றங்களில் இருந்து எங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த துஆக்களை கபூலாக்குவாயாக யா அல்லாஹ். எந்த நியத்திற்காக இந்த இடத்திலே ஸலவாத்துக்களை ஓதி பெருமானாரினுடைய பெயரிலே அர்ப்பணம் செய்யப்பட்டிருக்கின்றதோ அத்துணை நபர்களுடைய வாழ்க்கையிலும் நீ பரிபூரணமான சுகத்தினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பினை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் உனது ஹபீப் நாயகத்தின் மீது ஸலவாத்துக்களை ஓதி அர்ப்பணமாக்கி வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு இன்னும் அதிகமாக ஸலவாத்துக்களை ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இவர்கள் ஓதிய ஸலவாத்துக்களை இந்த துஆ மஜ்லிஸிலே என்னிடத்தில் வந்து எப்படி எடுத்து காண்பித்தார்களோ நீ ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், பெருமானாரினுடைய கரத்தினால் இவர்கள் ஓதிய ஸலவாத்துக்களை அவர்களுக்கு எடுத்து காண்பிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், மீலாது நபி வர இருக்கிறது யா அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பூத்த அந்த தினங்கள் வர இருக்கிறது யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், ரசூலுல்லாஹினுடைய அந்த பிறந்த தினங்களை கண்ணியப்படுத்துகின்ற பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். ரசூலினுடைய முழு வரலாற்றினையும் அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். படிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானாரினை கனவிலே கண்டுகளிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நாளை மறுமையிலே எங்களுக்கு அவர்களுடைய ஷஃபாஅத்தினை தருவாயாக யா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். பெருமானாரினுடைய கரத்தினால் ஹவுல் கௌதரிடம் தடாக்கிலே நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய அவர்களோடு சேர்ந்து சொர்க்கம் நுழையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நோயில்லா வாழ்வையும் குறைவில்லா செல்வங்களையும் கொடுப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த துஆக்களை கபூலாக்குவாயாக யா அல்லாஹ். ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். வ ஸல்லல்லாஹு வ சல்லம அலா கைரி கல்கிஹி சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வ அலா அஸ்ஹாபி சய்யிதினா முஹம்மத் வ அலா அஸ்வாஜி சய்யிதினா முஹம்மத் வ அலா அத்கியா سيدنا محمد وعلى جميع أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.